ஓகேக்கா.
ஆ வந்துட்டீங்களா?
ஓ புதுசாக சாமான் ஒன்று வந்திருக்கு இன்றைக்கு.
ஓகே ஓகே. ஆ
எயிட்டி ஃபைவ் பென்ஸ். ஆ குடிங்க, காசெல்லாம் இப்போ வேணாம், குடிங்க குடிங்க குடிங்க.
எனக்கா?
சாம்பிள் கொடுத்தது அங்கே கஜங்கரியில்.
ஆ thank you அண்ணா.
குடிங்க
என்ன புதுசாக இருக்கு, நல்லா இருக்குமோ தெரியாது. குடிப்பா.
அடாடா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்,
அக்கா. ஓகே, இன்றைக்கு ஒரு சாம்பிள் வந்தது, நாங்கள் சாப்பிடுங்க.
ஆ ஓகே முதலாளி.
இந்த ஃப்ரீயாக கொடுத்தவங்க சாப்பிடுங்க, காசெல்லாம் இப்போ வேணாம், சாப்பிடுங்க.
எனக்கா?
அப்படி இதே முறைக்கு அடிச்சு விட்ருவோம். அதில் அந்த ஒன் பவுண்ட் இதுகளோட ஒரு அடிச்சு விட்ருவோம்.
ஆ ஓகே அண்ணா.
என்ன மனுஷன்,
ஓகே ஓகே அக்கா,
ஆ ஓகே முதலாளி.
புதுசாக ஒரு ஸ்வீட் ஒன்று வந்திருக்குது.
ஆ
எங்கே அடிக்கிறேன்னு தெரியல. நான் ட்ரை ஒன்று பண்ணுங்க. சாம்பிள் கொடுத்தது இன்றைக்கு உங்களுக்கு தான்.
எனக்கா?
காசெல்லாம் இப்போ வேணாம், நீங்கள் பிரச்சனை இல்லை, இடங்க. இது ஒரு இடம் ஒன்று பார்த்து இதே முறைக்கு அடிச்சு விடுங்க ப்ளீஸ்.
ஆ ஓகே ஓகே.
ஓகே,
என்ன முதலாளி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை ஒன்று தருது. நல்ல முதலாளி போல அடக்கு. நாம தான் தப்பா நினைச்சிட்டோம். எங்க இருக்கு?
இந்த நாளும் சாம்பிள் சாம்பிளாக கொடுத்து வந்துருக்காங்களா அக்கா? ஓகே, இந்தா இது இன்றைக்கும் சாம்பிள் கொடுத்தவங்க.
ஆ ஓகே முதலாளி.
நீங்கள் சாப்பாடு செய்ய கஷ்டம்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் என்ன சாப்பாடு செஞ்சாலும் இதை மிக்ஸ் பண்ணீங்கன்னா கறி மிக்ஸ் நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
எடுத்துக்கொள்ளுங்க,
கறி சோஸா? இது எனக்கு விருப்பம் இல்லை முதலாளி.
நல்லா இருக்கும் அக்கா. காசெல்லாம் இப்போ வேணாமல் எடுத்துக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை, பார்க்கலாம்.
ஐயோ இது நல்லாவே இருக்காது,
இந்த இதை அடிச்சு விடுங்க இதை ப்ளீஸா.
இது நல்லாவே இருக்காது. தாரே சும்மா தானே தாரே, எடுப்பா.
என்ன மனுஷன்.
ஐயோ முதலாளியை காணோம். ஐயோ இன்னைக்கு சம்பள நாள். போன வார சம்பளத்தை அவசரப்பட்டு அம்மாவுக்கு அனுப்பிட்டேன். அதில் அட்வான்ஸ் வர வாங்கி அதில் மிச்சம் மிச்சம் சுத்தமாக இல்லை. இந்த வார சம்பளமும் அட்வான்ஸும் வாங்கியிருக்கேன். கழிச்சா மிச்சம் வாரதில் அப்படியே சேர்த்தா தான் அடுத்த ரெண்டு வார சம்பளத்தையும் சேர்த்து ஆயிரத்தி இருநூறுவா வாடகை கொடுக்கலாம். இல்லைண்டா நடு ரோட்லாம் நிற்கணும். ஐயோ கடவுளே.
என்னக்கா பயங்கர சந்தோஷமா இருக்கிறீங்க?
அன்னைக்கு சம்பள நாள்ண்ணா.
அதானே பார்த்தேன், மற்ற நாளண்டா மூஞ்சியை தொங்க போட்டு கொண்டு வேலை செய்வீங்கள் நாள் முழுக்க. இன்றைக்கு சம்பளம் நாளண்டபடி தான் கொஞ்சம் சிரிச்சு கொண்டு இருக்கிறீங்களே. சரி சரி, வருவோம் வருவோம், இன்னும் கொஞ்சத்தில் வருவோம். ஓகேக்கா வாங்கோ, உங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து போட்டு மற்ற மிச்சம் வேலையில் பார்ப்போம், இல்லாட்டி வேலையை ஓடாது இன்றைக்கு. ஓகே, ஐநூறுரூவா சம்பளம் என்ன?
ஓ நான் அஞ்சூறுவா.
ஐநூறுவாண்டா போல தெரியும் தானே அந்த உங்களோட டேக்ஸுகள், பென்ஷன், அந்த இதுகள் எல்லாம் என்ன நம்பர்லாம் கழிச்சு கழிச்சு நானூற்றி பதினஞ்சு ரூபா இந்த கிழமையானக்கா.
ஓகேண்ணா.
அது மட்டும் இல்லை, அன்றைக்கு நீங்கள் போன கிழமை ஒரு நாள் ரெண்டு ஹவர் லேட்டாக வந்துட்டீங்க. ஸோ அதுக்கு ஒரு குத்து மதிப்பாக ஒரு பதினஞ்சு பவுன் கழிச்சு ரவுண்டப்பாக ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் போட்டு விட்றேன்.
அது குளிரில் டைமும் வித்தியாசம் தானே. நான் நித்திர வந்துட்டேன் தானே.
குளிரில் நித்திர வருதோ?
ம் சரி விடுங்க அதை. மற்றது அது மட்டும் இல்லாமல் போன கிழமையும் சரி இந்த கிழமையும் சரி இருநூறுவா இருநூறுவா அட்வான்ஸ் எடுத்து கொண்டு இருக்கிறீங்க. ஸோ ஏதோ இந்த கிழமையும் ஏதோ அவசரத்துக்கு ஏதோ ஃபேன் ஹீட்டர் சட்டி பானைகள்லாம் வாங்கணும்னு சொல்லி அதையும் எடுத்துருக்கிறீங்க. அதுலேயும் இருநூறுவா கழிச்சு போட்டால் இருநூறுவா வருதக்கா.
ஐயோ,
ஆமாண்ணா.
அந்த இருநூறுல உங்களோட பில்லுகள் அக்கா, இந்த கிழமை ஃபுல்லாக நீங்கள் ஷாப்பிங் செஞ்ச பில்லுகள் நூற்றி எழுபத்தாறு ரூபா ஐம்பது சதம், நூற்றி எழுபத்தாறு pound fifty pence. Oh my god. Coca Cola, இது chocolate, sandwich, cheese, slice cheese, Pepsi Pepsi எல்லாம் வாங்கி குடிச்சிருக்கீங்க. நாங்கள் பெப்சியே குடிக்கிறது இல்லையாக்கா. இங்கே என்ன இல்லை இருக்கிற எல்லாத்துலேயும் சாம்பிள் பார்த்துருக்கீங்க போல இருக்குதுக்கா. நூற்றி எழுபத்தாறு ரூபா உங்களோட பில்லு, நூற்றி எழுபத்தாறு ஐம்பது கழிச்சு twenty three pound fifty pence வருதாக்கா இந்த கிழமை. ஓகே
ஆத்தி நூற்றி எழுபத்தாறு ரூபாய்க்கு வாங்கிட்டேனா? அதன்னா ஊருக்கு வந்து புதுசுதான் நீங்க ஊர்ல இருந்து வந்து அது சாமான் எல்லாம் கண்ணோட சாப்பிடணும் குடிக்கணும்னு தோணு எல்லாம் அள்ளி வாங்கிட்டேன். நான். அது செலவு தெரியல இவ்வளவு வருமென்று கடைசி நேரம் தான் தெரியுது. அப்ப இருபத்தி மூணு ரூபா ஐம்பது தானா எனக்கு சம்பளம் இந்த கிழமை? ஐயோ
இருங்க இருங்க இருங்க, எந்த பில் ஒன்று இருக்குது இல்லை. இந்த ஒரு கிழமையா நான் கொடுக்குற சாமான்லாம் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொன்று ஒன்றா டேஸ்ட் பார்த்தேன் நீங்களா, அதுக்கும் யார் பே பண்ணுறது?
அண்ணா அது ஃப்ரீ சாம்பிள் தானே அண்ணா. நீங்க எனக்கு சும்மா தானே சொன்னீங்க, காசு இல்லாம வேணாம்னு தானே சொன்னீங்கண்ணா.
காசெல்லாம் வேணாம்னு சொன்னா நல்லா இருக்கா, திருப்பி இருக்கா ரிவைண்ட் பண்ணி பாருங்க அக்கா, என்ன சொன்னான்னு உங்களுக்கு தெரியும். காசெல்லாம் இப்போ வேணாம், காசெல்லாம் இப்போ வேணாம், காசெல்லாம் இப்போ வேணாம், எடுத்துக்கொள்ளுங்க.
என்னப்ப
காசெல்லாம் இப்போ வேணாம், குடிங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இப்போ புரியுதாக்கா? அதுக்கு பில் வந்து பத்தொம்போது pound twenty five pence, nineteen pound twenty five pence கழிஞ்சா உங்களோட இந்த கிழமை சம்பளம் four pound twenty five pence அக்கா.
அதானே பார்த்தேன். அஞ்சு ஃபைல வீட்டுக்கே நல்ல சாமான் எடுத்துட்டு போறேன் இல்லை, இதுக்கு புதுசு புதுசா எனக்கு சாம்பிளான்னு சொல்லி தரக்கே நான் சுதாரிச்சிருப்போம். கடையில விற்காத சாமானெல்லாம் என்கிட்ட வித்துருக்கு.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு four pound twenty five pence. இந்தாங்க இந்த கிழமை உங்களோட சம்பளம் டூ ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ். வார கிழமையாவது பார்த்து கொஞ்சம் சிக்கனம் பிடிச்சிங்களான்னு தான், இந்த ரெண்டு கிழமை தான் இருக்குது வாடகைகள் அதுகளெல்லாம் கட்டுறதுக்கு. இப்போ சிக்கனமாக இருந்தால் தானேக்கா.
போதுமியா, உழைச்சதும் போதும், என் ப்ரொமோஷனுக்கு உழைச்சதும் போதும். நான் எங்கிட்ட போய் புண்ணாக்கி வித்து பொழைச்சுக்கிறேன். என்னை ஆள விடுங்க. அம்மா கும்பிட கூட முடியலையே.